நியாயமான கோரிக்கை. அதனை முதல்வரின் கவனத்திற்கு, பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் என்கிற உறுதியை போராட்டத்தில் ஈடுபட்டு நான்காவது நாளாக தொடர் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிற பெண்கள், ஆண்கள் அனைவரிடத்திலும் கூறியிருக்கிறோம். முதல்வரின் தனிச் செயலாளர் திரு உதயச்சந்திரன் IAS அவர்களையும் தொடர்பு கொண்டு இவர்களின் பிரதிநிதிகளை சந்தித்து உரிய வழிகாட்டுதலை தர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். தேர்தல் நேரத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அளித்த வாக்குறுதியை இவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அரசாணை 149 தேவையில்லாதது என்கிற வகையிலே அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதல்வர் அவர்கள் பேசியதை இங்கே சுட்டிக்காட்டினார்கள். எனவே இதை மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் கவனத்திற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எடுத்துச் செல்வோம். 2 தேர்வு தேவையில்லை என்பது இவர்களின் கோரிக்கை. தகுதி தேர்வு மட்டுமே போதுமானது. தேர்வு எழுதி 7-8 ஆண்டுகளாக பணி நியமனம் இல்லாமல் வறுமையில் உழலுகிறோம் என்பதை ஆதங்கத்தோடு குறிப்பிட்டார்கள். எனவே தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும். TET தேர்வு எழுதினால் போதுமானது, அவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும் என்கிற வகையில் புதிய அரசாணையை பிறப்பிக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
விடுதலை சிறுத்தை கடலூர் துணை மேயர் வந்து ஒதுக்கியிருக்காங்க. நீங்க மேயர் கேட்டிருந்தீங்க.
அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்களா?
கடலூர் துணை மேயர் ஒதுக்கி.
முதல்வர் அறிவித்தார். 2 நாட்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழுவோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் மேயர், துணை மேயர், நகர்மன்ற தலைவர், நகர்மன்ற துணைத் தலைவர், பேரூர் மன்ற தலைவர், பேரூர் மன்ற துணைத் தலைவர் ஆகிய பதவிகளில் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கீடு வேண்டும் என கோரிக்கை விடுத்தோம். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் எங்களுக்கு ஒரு துணை மேயர் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கடலூர் துணை மேயர் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 2 நகராட்சிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம், கடலூர் மாவட்டத்தில் நெல்லிக்குப்பம். அதே போல நகர்மன்ற துணைத் தலைவர்கள், பேரூர் தலைவர்கள், பேரூர் துணைத் தலைவர்கள் என எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு நாங்கள் உடன்பட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறோம். இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதிகாரபூர்வமாக அதை அறிவித்திருக்கிறார்.
எங்களுக்கு இந்த பதவிகளில் வாய்ப்பு வழங்கிய முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு சமூக நீதி.